கோபம் நீ கொள்வதேனோ கூறுவாய் ஒரு விநாடி கூட நான் உன்னை விட்டு விட்டிருப்பேனோ காட்டை நோக்கி போகவா கல்லும் முள்ளும் குத்துமே அம்மா அப்பா பாட்டியை ஐயோ விட்டு வருவதா இருட்டி போனால் விளக்குமே இல்லை அந்த காட்டிலே சிங்கம் கரடி புளியுமே இடி வந்து கடிக்குமே என்னை கேட்ட அவன் மனம் இளவி போச்சு நெட்டவும் ஐயோ பாவம் ஐயோ அவிழ்த்து விட்டேன் ஓடிடு என்று கூறி கழுத்திலே இருந்த கட்டவிழ்த்தனன் காட்டை நோக்கி மகிழ்வுடன் காற்றை போல ஓடிடும் மானைக் கண்டு அவனமே மேல் மகிழ்ச்சி